Sri Lakshmi Narasimha பரபிரம்மணே நம. திருமலை திருப்பதி பிரம்மோற்சவத்தின் மூன்றாம் நாள் காலை சிம்ம வாகனம் மலையப்ப சுவாமியின் அற்புதமான காட்சி. ஞானப்பிரான் திருக்கோலம், தவயோக நிலையில் சிங்கப்பிரான், பக்தர்கள் துயர் தீர்க்க வந்தருளும் அமலனாதிபிரான், ஞானப்பட்டம் கட்டிய மோனப்பிரான், கிருதயுகத்தில் நரசிம்ம ரூபியான நித்தியப்பிரான், பக்தன் பிரகலாதனின் வாக்கை சத்திய வாக்காக அமைத்த சத்தியப்பிரான், சக்கரம் சங்கும் தாங்கிய எங்கள் பிரான், ஞானமே திருவடிவான அருட்பிரான். ஞானம் என்பது என்ன? பகவான் கண்ணபிரான் ஸ்ரீமத் பகவத்கீதையில் 2 அத்தியாயங்களில் கூறியுள்ளார். சிந்தனை செய்வோம், வந்தனை புரிவோம். அத்தியாயம் 4 ஞான கர்ம சந்நியாச யோகம். அத்தியாயம் 7 ஞான விஞ்ஞான யோகம். ஞானம் என்பது ஞானியர்களுக்கு மட்டும் உரியது அல்ல. உலகில் பிறந்த மனிதர்கள் அனைவருமே ஞானியாக முடியும். அதனை மிக தெளிவாக தெரிவிக்கும் தெய்வீக நூல் தெய்வ நூல் ஸ்ரீமத் பகவத்கீதை. நான்காவதான ஞான கர்ம சந்நியாச யோகத்தில் இந்த ஞானம் என்றால் அது பிரம்ம ஞானம் என்றும், கர்மம் என்றால் அது கர்மயோகம் எனும் யோக மார்க்கம் என்றும், சந்நியாச யோகம் என்றால் அதுவே சாங்கிய யோகம், அதாவது ஞான மார்க்கம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. விதேக ஞானமும் சாஸ்திர ஞானமும் கூட ஞானம் என்ற சொல்லில்தான் அடக்கம். பகவான் இந்த நான்காவது அத்தியாயத்தில் தாம் அவதரித்த ரகசியத்தையும் தத்துவத்துடன் கூட கர்மயோகத்தை அருளுகின்றார். ஞானிகளில் சுகாச்சாரியர், சனகாதிகள், நாரதர், பீஷ்மர் முதலானோர் புகழ்பெற்றவர்கள். குழந்தை பிரகலாதனும் ஞானியான பக்தனே என்கிறார் கண்ண பரமாத்மா.
பிரகலாதனுக்கு தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் போதே தேவரிஷி நாரதருடைய உபதேசம் கிடைத்தது. அந்த உபதேசமே ஓம் நமோ நாராயணா என்ற மகா மந்திரச் சொல். மேனி சிலிர்க்கிறது. தெல்லிய சிங்கம் அல்லவா அந்த சிங்கப்பிரான், அள்ளிக் கொடுக்கும் வள்ளல் அல்லவா அந்த ஞானப்பிரான். அந்த பிரான் இதோ சிம்ம வாகனத்தில் ஞானத்தை அருளும் மோன நிலையிலே. ஒரு சமயம் ஜெய விஜய என்ற இருவர் வைகுந்த வாசலில் துவார பாலகர்களாக காவல் காத்து வந்தனர். வைகுந்தம் மட்டுமென்ன, அவர்களுக்கும் விதி வேலை செய்யத் தொடங்கியது. பிரம்மதேவரின் படைப்பில் தோன்றியவர்கள் நால்வர். நால்வரும் வைகுண்டம் வந்தனர். தடுத்தனர் துவாரபாலகர்கள், சாபம் அளித்தனர் அவர்கள். ஆனாலும் அந்த சாபத்தில் நன்மையே இருப்பதாகவும் அவர்களுக்கு அமைந்தது. காமம், கோபம், லோபம் என்கிற பகைவர்கள் நிறைந்த அசுரப் பிறவியில் பிறக்க வேண்டும் என்று சாபம் அளித்தனர். அறிந்தார் அமலனாதிபிரான் மகாவிஷ்ணு. அவ்வாறே அந்த சாபம் நிலைத்திட அருள் புரிந்தார். ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் முதல் பாகம் 1 முதல் 4 ஸ்கந்தம் வரை ஒரு அற்புதமான செய்தி. பகவான் கூறுகிறார், முன்பொரு தருணம் நான் யோக நித்திரையில் இருந்த வேளையில் என்னை காண திருமகள் வந்தபோது, துவாரபாலகர்களே, நீங்கள் இருவரும் இதே போலத்தான் தடை செய்தீர்கள். அப்பொழுது கோபம் கொண்ட லக்ஷ்மி தேவி உங்களுக்கு இதே சாபத்தைத்தான் அளித்தார். நீங்கள் இருவரும் அசுரர்களாக பிறந்து என்னிடம் கோபம் கொண்டு அதனால் வேறு நினைப்பின்றி என்னிடமே பகமை பாராட்டி அந்த பகைமையை ஒரு யோகமாக வழியாக சனாதிகளை அவமதித்த பாவம் நீங்க வெகு விரைவில் மண்ணுக்குச் செல்லும். அவர்களே கசியப மகரிஷிக்கும் திதி என்ற மனைவிக்கும் பிறந்த இருவர். ஒருவன் இரண்ய கசிபு, மற்றவன் இரண்யாட்சகன். இருவருமே பல வரங்களை பெற்றவர்கள். வரம் பெற்ற மமதையில் இரண்ய கசிபு அனைவரையும் துன்புறுத்தினார்.
பொதுவாக ஒன்று சொல்வார்கள், முன்னேறு போகிற வழியில்தான் பின்னேறும் போகும். அண்ணன் காட்டிய வழியில் அசுரன் தம்பி. அதிகார பலம் அமரலோகம் சென்றான். அமராதியர்களை அடக்கிட முனைந்தான். தேவேந்திரனும் தேவாதி தேவர்களும் அஞ்சி ஓடி ஒளிந்தனர். எதிரிகள் எவருமில்லை என்று இருமாப்படைந்தான். சத்தியலோகம் சென்றான். அங்கு யோகத்தில் இருக்கும் பிரம்மனை வெல்ல முயன்றான். அவர் விஷ்ணுவிடம் அவனை திருப்பி விட்டார். அதனால் அவன் விஷ்ணுவின் இருப்பிடம் தேடி அலைந்தான். அவன் வருகை அறிந்து பாதாள லோகம் சென்று விட்டார் மகாவிஷ்ணு. பாதாள லோகம் சென்ற மகாவிஷ்ணுவை எதிர்த்து வெற்றி கொள்வதற்காக முனைந்தான். உள்ளே சென்றான். வழி தெரியாமல் தவித்தான். இறுதியில் தனக்கு தடையாக இருக்கும் பூமியை பாயாக சுருட்ட மறைந்தது பூமி. பூமாதேவி கண்ணீர் மல்க பகவானை பிரார்த்தனை செய்தார். பகவான் எஞ்ச வராகமாக உருவெடுத்தான். குர் குர் என்ற சப்தம் செய்து வராகம் இரண்யாட்சகன் மீது பாய்ந்தது. தனது தந்தத்தால், அதாவது கோரை பற்களால் குத்தியது. கால்களை பற்றி கொண்டது. மறுபடியும் குத்தியது. மரணமடைந்தான் இரண்யாட்சன். அதன் பின்னர் பூமியை வராகமூர்த்தி தன் மூக்கினால் நிலைப்படுத்தி வெளியே கொணர்ந்த பின்னர் பகவான் வைகுண்டம் அடைந்தார். பாச உணர்வு, தம்பியின் மரணம், கொன்றவன் நாராயணன். அதன் மேலிட்டால் இரண்யகசிபு மேலும் சினம் கொண்டான். நாராயணனை எதிராகவே நினைத்தான். அறிவித்தான் ஒரு ஆணையை, நாராயணன் என்று எவனும் இல்லை, நானே 14 உலகங்களுக்கும் அதிபதி என்று சொல்லி அனைவரையும் ஓம் இரண்யாய நம என்று சொல்ல வைத்தான். அவனுக்கு ஒரு மகன் பிரகலாத். அந்த பிரகலாதனை அழைத்து ஓம் இரண்யாய நம என்று சொல்லச் சொன்னான். பக்த பிரகலாதம் ஓம் நாராயணாய நம என்று சொன்னான். யோகீஸ்வரனாக தான் இருக்க வேறு பரமேஸ்வரன் இல்லை என்று மீண்டும் மீண்டும் அறிவித்தான் இரண்யகசிபு. ஒப்புக்கொள்ளவில்லை பிரகலாத். தன் மகன் என்று பாராமல் பிரகலாதனின் உயிரை போக்குமாறு கட்டளையிட்டான். பலவாறு துன்புறுத்தினான். பாம்புகளைக் கொண்டு கடிக்கச் செய்தான், யானைகளைக் கொண்டு மிதிக்கச் செய்தான், மலையின் உச்சியிலிருந்து தள்ளிவிடச் செய்தான், கடலில் தூக்கி எறியச் செய்தான், நெருப்பில் தள்ளிவிடச் செய்தான். குருமார்கள் கூட அவனை கொல்ல முனைந்தனர். எது செய்தாலும் நாராயண நாமத்தையே கண்களை மூடி மனதில் தியானித்து சொல்லிக்கொண்டே இருந்தான் பிரகலாதன். நாராயணன் என்று ஒருவன் இருக்கிறான் என்பது பக்த பிரகலாதனின் கீர்த்தனை வரிகள்.
எங்கே இருக்கிறான் நாராயணன் என்று கேட்டான் இரண்யகசிபு. அவன் தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான் என்று கூறினான் பிரகலாதன். அந்த மகா மண்டப சபையிலே பல தூண்கள் இருந்தன. அத்தனை தூண்களும் அளவு பார்த்து சரி செய்யப்பட்டு அமைத்தவன் இரண்யகசிபு. அந்த தூண்களை பார்த்து இந்த தூணிலா, இந்த தூணிலா, இந்த தூணிலா என்று கேட்டுக்கொண்டே வந்தான். அங்குங்கெனாதபடி எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருளான பரந்தாமன் எந்த தூணிலும் இருப்பார் என்று பக்தியுடன் கூறினான் பிரகலாத். ஒரு தூணை பார்த்தான். இந்த தூணிலா? இருக்கலாம் என்று. இப்பொழுது நரசிம்மருக்கு ஒரு சந்தேகம். அவன் காட்டுகின்ற தூணில் தான் இல்லாது போனால் பிரகலாதனின் சத்திய வாக்கு எப்படி நிரூபணமாகும் என்பதனால் அங்கிருந்த எல்லா தூண்களிலும் உள்ளே மறைந்து கொண்டான் நரசிம்மன். தூணை பிளந்தான் இரண்யகசிபு, தோன்றினான் நரசிம்மன். தன் வஜ்ர நகங்களாலே அவன் வயிற்றை கிழித்தான். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீக்ஷ்ண தமஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரஜோதயா. அண்ட பகிரண்டங்களும் நடுங்க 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 அந்த நரசிம்ம அவதாரம் கர்ஜனை புரிந்தது. அந்த கர்ஜனையால் மலைகள் தடுமாறின, கடல் இடமாறியது, பூமி தள்ளாடி. அந்த ஆக்ரோஷத்தை எவராலும் அமைதியாக்க முடியவில்லை. பிரம்மனும் தேவாதி தேவர்களும் ஏன் மகாலட்சுமியும் அங்கே வந்தருளினாள். பக்தன் பிரகலாதன் மட்டும் நேரே சென்றான். அவரை வணங்கினான். பல ஸ்தோத்திரங்களை சொன்னான். அழகாக அந்த சிங்கப்பிரான் பக்த பிரகலாதனை மடியிலே இருத்தி அன்பாக அந்த ஸ்லோகங்களை கேட்டு ஆனந்தமடைந்தார். பிரகலாதன் கேட்ட வரம் தன் தந்தையை மன்னித்து விடும்படி கோரினான். அவ்வாறே ஆகும் என்றான் நரசிம்மன். அதன் பின் பிரகலாதனுக்கு பல தலைமுறைகளுக்கு அபய வரமளித்தான் நரசிம்மன். அந்த நரசிம்மனுக்கு நான்காவது அவதாரத்திற்கு ஈடான அவதாரம் அது ஒன்றே. காரணம், நாளை என்பது நரசிம்மனுக்கு இல்லை. இந்த வேலையே சுபவேளை. ஆகையினால் எவராயினும் ஒரு காரியத்தை செய்ய வேண்டுமென்றால் நாளை என்று தள்ளிப்போகக்கூடாது. காரணம், மனித ஆயுள் அப்படி. அது எப்போது அடங்கும் என்று தெரியாது. அடுத்த வினாடி இருக்கப் போவதும் இல்லாது போவதும் அந்த பகவானுக்கு மட்டுமே தெரியும். பக்தர்கள் அனைவரும் அவரவர்கள் கடமையை அன்றன்றே செய்து தமது வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சிம்ம வாகனத்திலே எழுந்தருளியிருக்கின்ற மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்து மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்பதற்கான தத்துவ ரூபமே மகோன்னத நரசிம்ம அவதாரம். திருமலை திருப்பதி பிரம்மோற்சவத்தின் மூன்றாம் நாள் முத்துப்பந்தல் வாகனம். திருமகளும் மண்மகளும் இருவரும் மலையப்ப சுவாமியுடன் இணைந்திருக்க முத்துப்பந்தல் வாகனத்தில் முத்தான அருட்கோலம். மா முத்த நிதி சொரியும் மா முகில்காள் என்று பாடுகிறாள் சூடிக் கொடுத்த சுடர்கொடி, பாடிக் கொடுத்த பைக்கிளி ஆண்டாள் நாச்சியார். பெரும் முத்துக்களைப் போன்று வெண்துளிகள் பொழியும் பெரும் மேகங்களே, என்னே ஒரு காவிய நயம். வெண்துளிகள் பெரும் முத்துக்களைப் போல் உள்ளதாம். மிதமான மழை பொழிகின்ற போது அதன் நீர்த்திவளைகள் முத்துக்கள் போலவே காணப்படுகிறதாம். முத்துக்களை உடைய மாலைகள் வரிசையாக தொங்குகிறது. அவ்வாறான பந்தலின் கீழ் அந்த கனவு நிலையை மெய்ப்பிக்கும் விதத்தில் அமைகிறது இந்த முத்துப்பந்தல் வாகனம்.
பெரிய பிராட்டியான மகாலட்சுமியின் கண்களில் முத்துக்கள், முத்துக்கொலோ கண்கள். இமைகள் மூடி மூடி திறக்கும் போது முத்தின் ஒளி போல தெரிகிறதா. கல்லுக்குள் தேரைக்கும் உணவு தருபவனும் அந்த உத்தமனே. மண் புழு முதல் மனிதன் வரை அனைவருக்கும் அவனே இரட்சகன். இதற்கு எண்ணற்ற உதாரணங்கள் இருப்பினும் முத்து பிறக்கும் விதத்தை மனதில் பதிய வைத்துக் கொள்வோம். அதுவே முத்தும் சிப்பியும். இது எவ்விடம் உண்டாகிறது, எப்படி என்ற கேள்விகளுக்கு இதோ. இலங்கை மன்னார் ஊர்களை அடுத்த கடல்களிலும் பாம்பன் கடலோரத்திலும் பாரசீக கடலிலும் உண்டாகிறது. அது பூச்சிகளாக இருக்கிறது. இந்த பூச்சிகளுக்கு மேலும் கீழுமான வட்டமான கற்கள் போல இரண்டு மூடிகள் காணப்படுகின்றன. இந்த மூடிகளின் நடுவில் சதையுள்ள இந்த பூச்சிகள் இருக்கிறது. இது தன் இரைக்காக கடலின் கீழ் ஓடுகிறது. நண்டும் மீன்களும் கலக்கிய சேறும் கல்லும் இதன் வாயிற்றினுள் புகுகின்றது. அது நோயை தருகின்றது. கையில்லாத காரணத்தால் கற்களை வெளியே தள்ள இயலாது. கற்கள் உட்சென்றதால் உண்டான வலியால் ஒருவித பசையை அந்த கல்லின் மேல் பூசுகிறது. அதுவே முத்தாகிறது. இந்த பசை அதிகமாக பதிந்தது கரையில்லா முத்து. இதனை எடுப்போர் மூச்சை பிடித்து காற்றை தரும் மூடியுடன் கடலில் இறங்குவார்கள். அடுக்கடுக்காயிருக்கும் சிப்பிகளை கூடையில் இடுவார்கள். அதன் பின் மேலே ஏறி வர மேலே இருப்பவர்கள் சைகையால் தெரிவிப்பார்கள். அதன் பின் அவைகள் மேலே வரும், முத்து கிடைக்கும். முத்துக்களிலும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. இவ்வாறு பதிவு செய்திருக்கும் நூல் அமரர் ஆ. சிங்காரவேலு முதலியார் எழுதிய அபிதான சிந்தாமணி. இவற்றின் மூலம் புரிந்து தெரிந்து கொண்டால் இறையருளை பெறலாம்.
சம்சார கடல் என்பார்கள். கடல் என்பது சம்சாரம். அக்கடலில் காணப்படும் சிப்பிதான் மனிதன். அந்த சிப்பி என்னும் மனிதனுக்குள் பகவான் பேரருள் முத்தாக உள்ளான். அதனை அடைந்திட காற்றின் கணக்கு தெரிய வேண்டும். அதுவே மூச்சு பயிற்சி, பிராணாயாமம். முத்து குளிப்போர் காற்றை தரும் மூடியுடன் கடலில் மூழ்குவார்கள். அவ்வாறு மூழ்குபவர் அடுக்கடுக்காக இருக்கும் சிப்பிகளை எடுத்து ஒரு கூடையில் வைப்பார்கள். மனித சிப்பிகளும் பக்தி எனும் கூடையில் மனதை வைக்க வேண்டும். அந்த சிப்பிகளின் மனநிலையை, அதன் குணங்களை பகவான் பார்க்கிறான். பற்றற்ற பக்தியை கவனிக்கிறான். அவர்கள் வாழ்க்கையில் மேலே மேலே ஏறி வர பேரருள் என்னும் கயிற்றை கடலில் இறக்குகிறான். மனிதன் அக்கயிற்றை மன உறுதியுடன் நம்பிக்கையுடன் பிடித்து கொள்கிறான். அது தெரிந்ததும் தனது அபயக்கரத்தினால் சைகை செய்கிறான் பகவான். சிப்பிக்குள் முத்து இருக்கிறது. மனிதன் எனும் சிப்பிக்குள் பரிபூர்ண பக்தி இருப்பதை அறிந்த பகவான் அந்த முத்துக்களை அருள் எனும் சரங்களாக தொடுத்து ஏற்றுக்கொள்கிறான். அதனையே தமது முத்துப்பந்தல் வாகனத்திலே தொங்க விடுகிறான். முத்துப்பந்தல் வாகனம் இதன் உலாவிலே அந்த முத்துச் சரங்கள் இப்படியும் அப்படியும் ஆடுகிறது. மனிதனும் அப்படித்தான். காம குரோத லோப மோக மத மாச்சரிய என்ற ஆறும் அந்த மனிதனை ஆட்டுவிக்கிறது. அதனை விட பகவானே ஆட்டுவித்து சோதனை செய்கிறான். ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதார், அடக்குவித்தால் ஆரொருவர் அடங்காதார். சோதிக்கிறான் பகவான். அந்த சோதனையில் வெற்றி பெற்றால் கருணையை சாதிக்கிறான்.
முத்துப்பந்தல் வாகனம் வாகன மண்டபத்திற்குள் வந்து நிலைபெற ஆட்டங்களும் நிலைபெறுகின்றது, நின்று விடுகின்றது. மனமும் ஒருமையுடன் ஒரே நிலையில் நிற்கிறது. அந்த மனவெழுச்சிகளும் அற்றுப் போகிறது. முத்துப்பந்தல் வாகனத்திலே பகவானான மலையப்ப சுவாமி மெல்லிய புன்னகை புரிகிறான். அதன் பொருள் இதுதான் மனித வாழ்வு என்பது புரிகிறது.